ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த தொகுதியிலலாம் கண்டிப்பா போட்டியிட்டு ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற உறுதியோட மிக தீவிரமா Bjp ஒர்க் பண்ணக்கூடிய தொகுதிகள் எது அப்படிங்கிறத பார்க்கலாம். சென்னையில இருந்தே ஆரம்பிச்சிருவோம். தலைநகர் சென்னையில, அதுவும் இந்த சென்னையை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த பதினாறு சட்டமன்ற தொகுதிகளில் மிக முக்கியமான தொகுதிகளில் பாஜக பலமாக இருக்கக்கூடிய தொகுதிகளை குறிவைத்து அங்க அதிமுக கூட்டணியிலிருந்து அவங்க இருக்காங்க. அதிமுகவிடம் அந்த தொகுதிகளை கேட்டு வாங்கி அங்கே தங்களுடைய வேட்பாளர்களை நிறுத்தி வெற்றி பெற்றே தீருவோம் அப்படிங்கிற உறுதியோட தான் பாஜக தலைவர்கள் இருக்காங்க. அவங்க குறிவைக்கக்கூடிய தொகுதிகளில் முதன்மையான தொகுதியாக இருப்பது தென் சென்னை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட டி நகர். டி நகர் தொகுதியில பாஜகவுக்கு வலுவான வாக்கு வங்கி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை பாஜகவினுடைய சீனியர் லீடர்ஸ் எல்லாருக்குமே இருக்கு. கடந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனும் அதை ஓரளவுக்கு நிரூபிச்சிருக்கு. அதுவே நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அசம்பிளி எலெக்ஷன் போனோம் அப்படின்னா அப்போ டி நகர் தொகுதியில அதிமுக வேட்பாளர் தான் இரண்டாம் இடம் வாங்கினாரு. ரொம்ப கம்மியான மார்ஜின்ல அவர் வந்து வெற்றி வாய்ப்பை இழந்தார். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல Bjp தலைமையில ஒரு கூட்டணி அமைச்சு தேசிய ஜனநாயக கூட்டணி எலெக்ஷன் ஃபேஸ் பண்ணாங்க. அதுல Tamilisai Soundararajan சவுத் சென்னையில போட்டிட்டாங்க இல்லையா, அதுல அவங்க டி நகர் தொகுதியில மட்டும் வாங்கின வாக்குகள் மட்டும் பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்தாயிரத்தி இருநூத்தி ஆறு. ஸோ இந்த வாக்குகளை பார்க்குறாங்க. இங்க டி நகர் தொகுதியில பாஜகவுக்கு எப்படி ஆதரவு இருக்குன்னு பார்த்து கண்டிப்பா டி நகர் தொகுதியை கேட்கணும். அந்த தொகுதியில வேட்பாளர் நிறுத்தினா Bjp ஜெயிக்க முடியுன்ற நம்பிக்கை இருக்கு. சொல்லப்போனா அந்த தொகுதியில யார் நிக்கலாம் அப்படிங்கிற போட்டியுமே Bjp க்குள்ள அதிகமா இருக்கிறதா சொல்றாங்க. அதற்கு அடுத்தபடியா பார்க்கும்போது இதே சவுத் சென்னை பார்லிமெண்ட் கான்ஸ்டியூன்சிக்கு உட்பட்ட விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதி, அங்கேயும் பாஜக கடந்த பாராளுமன்ற தேர்தலில் விருகை கான்ஸ்டியூன்சியில மட்டும் வாங்கின வாக்குகள் நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டு. விருகம்பாக்கத்துல இப்போ திமுகவினுடைய எம்எல்ஏ விக்ரமராஜாவினுடைய மகன் பிரபாகர் ராஜா எம்எல்ஏவா இருக்காரு. இப்போ அந்த தொகுதியில எப்படியாவது நம்ம சீட்டு வாங்கணும் அப்படிங்கிறது Bjp யினுடைய திட்டமாக இருக்கிறது. அந்த தொகுதியையும் அவங்க குறி வைக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியா பார்க்கும்போது மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதி, இப்போ மயிலை வேலு அங்க எம்எல்ஏவா இருக்காரு. அந்த தொகுதியை Bjp என்டிஏ கூட்டணியில நம்ம தான் இது இந்த தொகுதியில போட்டியிடணும், ஏடிஎம்கே கிட்ட பேசி அந்த தொகுதியை வாங்கிடணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவோட தான் இருக்காங்க. அந்த தொகுதியிலையும் சொல்ல போனா பாஜகவை சேர்ந்த சீனியர் லீடர்ஸ் நிறைய பேர் வந்து போட்டியிடுவதற்கு திட்டமிடுறதா சொல்றாங்க. கரு நாகராஜன் அவர்களா இருக்கட்டும், நாராயணன் திருப்பதி அவர்களா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பேருடைய பேர்களை வந்து இந்த ஒரு தொகுதிக்காக அவங்க முயற்சி பண்றாங்கன்னு சொல்றாங்க. அந்த வகையில மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதியில லாஸ்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல வாங்கின வாக்கு மட்டும் Bjp எவ்வளோன்னு பார்த்தோம்னா முப்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. அதற்கடுத்தபடியாக வேளச்சேரி, இப்போ சிட்டிங் எம்எல்ஏவா காங்கிரஸை சேர்ந்த அசன் மௌலானா இருக்காரு திமுக கூட்டணியில. இந்த தொகுதியை அதிமுகவிடம் பேசி வாங்கிடணும், Bjp வேட்பாளர் தான் இங்கே நிறுத்தணும், தாமரை சின்னம் தான் அங்கே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவோட Bjp ஒர்க் பண்றதா சொல்றாங்க. அங்க லாஸ்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல Bjp வாங்கிய வாக்குகள் ஐம்பத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி மூணு.
இப்போ நம்ம சவுத் சென்னையில் மட்டும் பார்த்தோம், அதில் நாலு தொகுதிகளை Bjp குறி வைக்கிறாங்க. அதுக்கடுத்ததாக நார்த் சென்னை பற்றி பார்ப்போம். நார்த் சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதியை அவங்க குறி வைக்கிறாங்க. அதுக்கு அவங்க வாங்கிய வாக்குகளை விட அந்த தொகுதிக்கான முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதும், அங்கே தங்களுடைய வேட்பாளரை முன்னிறுத்துவது அரசியல் ரீதியாக தங்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதும் ஒரு காரணம். எந்த தொகுதி? முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய சொந்த தொகுதியான கொளத்தூர். கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில அதிமுக வேட்பாளரை ஸ்டாலினை எதிர்த்து நிறுத்துவதை விட பாஜக வேட்பாளரை நிறுத்தினால் அங்கு கூடுதலான வாக்குகளை பெற முடியும்னு பாஜக தலைவர்கள் சொல்றாங்க. அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் ஒரு நம்பிக்கையை அப்படி தானே பேசுவாங்க அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனால் லாஸ்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நார்த் சென்னையில என்டிஏ வேட்பாளர் வாங்கின வாக்குகள் பார்க்கும்போது இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஐந்து, அதிமுக கூட்டணியின் வேட்பாளர் அதை விட குறைவான வாக்குகளை தான் வாங்கினார். அதனால அந்த அடிப்படையில் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏடிஎம்கே இல்லாமலே அங்க வந்து நாங்கள் இவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்கோம்னா, இப்போ ஏடிஎம்கே Bjp பிளஸ் அலையன்ஸ் பார்ட்னர்ஸ்னு வரும்போது டெஃபினட்டா முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஒரு டஃப்பான ஃபைட்டை கொடுக்க முடியும். அவருக்கு ஏன் வந்து ஒரு ஈஸியான வெற்றி நம்ம விட்டு கொடுக்கணும், அவருக்கு வந்து ஒரு கடுமையான நெருக்கடியை நம்ம கொடுப்போம், அந்த தொகுதியில அவரை வீழ்த்துவதற்கு நம்ம முயற்சி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவோட அவங்க பிளான் பண்றதா சொல்றாங்க. பட் ஆனால் அந்த கொளத்தூர் தொகுதியிலும் பாஜகவை சேர்ந்த ஒரு சிலர் போட்டியிட விருப்பம் தெரிவிக்கிறார்கள். ஏஎன்எஸ் பிரசாத்னு ஒருத்தர் இருக்காரு, அதே கொளத்தூர் தொகுதியை சேர்ந்தவர், பாஜகவினுடைய முன்னணி நிர்வாகியா இருக்கக்கூடிய அவர் அந்த தொகுதியில களமிறங்குவதற்காக முயற்சி செய்யறதா சொல்றாங்க. அந்த தொகுதியில போட்டியிட்டு முதல்வரை வீழ்த்த முடியுமா, வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிறது பெரிய கொஷின் தான். அவர் அந்த தொகுதியில அப்போ அவருக்கு எதிராக நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் ஏன் வந்து அங்கே ஆர்வம் காட்டுறாங்க அப்படின்னா, முதலமைச்சரை எதிர்த்து நான் போட்டியிடுறேன் அப்படிங்கிறதே அவங்களுக்கு ஒரு ப்ரொஃபைலாக இருக்கும் இல்லையா? கடந்த தேர்தலில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுகவை சேர்ந்த ஆதி ராஜாராம் போட்டியிட்டார். அந்த வகையில் இந்த முறை கொளத்தூர் தொகுதியில ஏஎன்எஸ் பிரசாத் போட்டியிட விரும்புவதாக சொல்றாங்க. பாஜக இந்த தொகுதியும் கேட்டு வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் பண்றாங்க. டிஎம்கே வர்சஸ் பிஜேபிங்கிற நெரேட்டிவை செட் பண்றதுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால நார்த் சென்னையில கண்டிப்பா கொளத்தூரையாவது கேட்டு வாங்கிடணுன்ற ஒரு ஐடியால Bjp இருக்கிறதா சொல்றாங்க. அடுத்ததாக மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் பாஜக எதையெல்லாம் குறி வைக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். அதுல அண்ணா நகர், தௌசண்ட் லைட்ஸ் இந்த இரண்டு தொகுதிகளையும் பாஜக குறி வைப்பதாக சொல்றாங்க. லாஸ்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளர் அண்ணா நகர் தொகுதியில மட்டும் முப்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒரு வாக்குகளை பெறுகிறார். தௌசண்ட் லைட்ஸ்ல முப்பத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு. இப்போ அண்ணா நகரை விட தௌசண்ட் லைட்ஸ் வந்து ஒரு முக்கியமான தொகுதி. இதற்கு முன்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போட்டியிட்ட தொகுதி, அவங்களுடைய வீடு, அறிவாலயம் போன்ற திமுகவினருடைய முக்கியமான இடங்கள் எல்லாம் இந்த தொகுதிக்குள்ளே தான் வரும். எப்போதுமே திமுக அந்த தொகுதியை அவங்க கைக்குள்ளே வைக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அவங்க கட்சி ஆஃபீஸே அந்த தொகுதிக்குள்ளே தான் வருது. அதனால இந்த தொகுதி நம்ம கையில தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. இப்போ எழிலன் அங்கே எம்எல்ஏவா இருக்காரு. அந்த தொகுதியில Bjp போட்டியிடணும்னு நினைக்கிறாங்க. குஷ்பு உள்ளிட்ட சிலர் வந்து அந்த தொகுதியில் போட்டியிட விரும்புவதாகவும் சொல்லப்படுது. ஸோ இந்த மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இரண்டு சட்டமன்ற தொகுதிகள்னு பார்க்கும்போது Anna Nagar and Thousand Lights B J P focus பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தொகுதியை வாங்கணும்னு சொல்லி கண்டிப்பா அவங்க வந்து சீட் ஷேரிங் போகும்போது பேசுவாங்கன்னு சொல்றாங்க. அடுத்ததா கோயம்புத்தூர் பத்தி பார்த்துருவோம். கொங்கு மண்டலம் அப்படிங்கிறது அதிமுகவுக்கு எப்படி ஒரு முக்கியமான ஜோனா இருக்கோ பிஜேபிக்கும் அதே மாதிரி தான். Bjp தமிழ்நாட்டில் மிக வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு மண்டலம்னு அவங்க நம்பக்கூடிய மண்டலம். கடந்த கால தேர்தல் வரலாறுகளில் பார்க்கும்போதும் கூட ஓரளவுக்கு அது சரியாகத்தான் இருந்திருக்கிறது. அந்த வகையில் அதில் முதன்மையான தொகுதியாக இருக்கக்கூடிய கோவை பாராளுமன்ற தொகுதி லாஸ்ட் டைம் வந்து annamalai போட்டியிட்டாரு, அவரால் வெற்றி பெற முடியல, இரண்டாம் இடம் வந்தார். அந்த பாராளுமன்ற தொகுதியில் வரக்கூடிய சட்டமன்ற தொகுதியில் இருக்கு பாருங்க, அதுல வந்து இப்போ அங்கே ஆல்ரெடி ஒரு எம்எல்ஏ இருக்காங்க பிஜேபிக்கு. அந்த கோவை மாவட்டத்துக்குள்ள vanathi srinivasan ஒரு எம்எல்ஏ Bjp இருக்காங்க. மற்ற எல்லாருமே அதிமுகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள். எஸ்பி வேலுமணியினுடைய கோட்டை, அவர் வந்து அங்கே அவருடைய அதிகாரம் தான் அங்கே வந்து பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு மாவட்டத்தில் Bjp இந்த முறை அதிகமான இடங்களை கேட்க திட்டமிடுகிறார்கள். இந்த இடத்துல ஏடிஎம்கே இதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்கன்னு தெரியல. இது ஒரு டஃப்பான பார்கெனிங்காக இருக்கும்னு அரசியல் பார்வையாளர்கள்லாம் சொல்றாங்க. ஏன்னா ஒரு நாலு தொகுதியாவது குறைந்தபட்சம் Bjp அங்கே பெறுவதற்கு முயற்சி செய்கிறார்கள். எந்தெந்த தொகுதி அப்படின்னு பார்க்கும்போது சூலூர் சட்டமன்ற தொகுதி, அங்கே லாஸ்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல annamalai போட்டியிடும் போது தாமரை சின்னத்துல சூலூர் தொகுதியில மட்டுமே வந்து எழுபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூத்தி ஒரு வாக்குகள் வந்திருக்கு. அதனால அந்த தொகுதியை கண்டிப்பா கேட்பாங்கன்னு சொல்றாங்க. அதற்கு அடுத்தபடியா கவுண்டம்பாளையம் தொகுதி ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பது வாக்குகள் தாமரை சின்னத்துக்கு அங்கே விழுந்திருக்கு annamalai போட்டியிடும் போது. ஸோ கவுண்டம்பாளையமும் பிஜேபியினுடைய ரேடார்ல இருக்கு. அதுக்கு அடுத்ததா கோயம்புத்தூர் நார்த், அங்கே எழுபத்தி ஓராயிரத்தி நூத்தி எழுபத்தி நாலு வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அதையும் கண்டிப்பா கேட்பாங்கன்னு சொல்றாங்க. அதற்கடுத்தது இப்போ சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய vanathi srinivasan இருக்காங்க இல்லையா, கோவை சவுத், கமலஹாசன் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்த தொகுதி, அங்கே ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகளை லாஸ்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல அந்த செக்மெண்ட்ல அசம்பிளி செக்மெண்ட்ல மட்டும் Bjp வாங்கியிருக்கிறது. எனவே கோவையில் மட்டும் இந்த நாலு சட்டமன்ற தொகுதிகளை Bjp குறிவைப்பதாக சொல்றாங்க. இதுல விஐபி கேண்டிடேட்ஸ் கண்டிப்பா இருப்பாங்க. vanathi srinivasan அதே தொகுதியில் மீண்டும் போட்டியிட வாய்ப்பு இருக்கிறது. அதை தவிர்த்து மீதம் இருக்கிற மூன்று தொகுதிகளில் நட்சத்திர வேட்பாளர்களை களமிறக்குவதற்கு Bjp திட்டமிட்டு வருவதாக சொல்றாங்க. பட் ஏடிஎம்கே என்ன பண்ண போகுது, எஸ்பி வேலுமணி என்ன பண்ண போறாரு, எடப்பாடி பழனிசாமியுடைய நகர்வு என்னவாக இருக்க போகிறது அப்படிங்கிறத பொறுத்து தான் பிஜேபியினுடைய கனவு நனவாகுமா அப்படிங்கிறது தெரிய வரும். அடுத்ததான் நீலகிரி. நீலகிரியை பொறுத்த வரைக்கும் இப்போது மத்திய இணையமைச்சராக இருக்கக்கூடிய doctor L Murugan last parliament எலெக்ஷன்ல போட்டியிட்ட ஒரு தொகுதி. அந்த நீலகிரியை பொறுத்த வரைக்கும் அதுல ஒரு சட்டமன்ற தொகுதியை Bjp குறிவைக்க வாய்ப்பு இருக்கிறது. அது ஊட்டி, உதகமண்டலம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஊட்டி தொகுதியில முப்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒரு வாக்குகள் வாங்குறாங்க. ஆராசா வெற்றி பெற்ற அந்த நீலகிரி தொகுதியில பாஜக பெரிய அளவுக்கு மற்ற தொகுதிகளில் பர்ஃபார்ம் பண்ணலை. ஏன்னா அங்கே ஏடிஎம்கே வேட்பாளரும் ஓரளவுக்கு டீசெண்டான ஃபைட்டை கொடுத்துருந்தார். பட் ஊட்டி தொகுதியில அவங்களுக்கு ஓரளவுக்கு ஆதரவு இருக்கிறது, வாக்குகளும் பதிவாகி இருக்கிறது. அப்படிங்கிறதுனால ஏன் நம்ம விடணும், ஊட்டியில நம்ம பிஜேபிக்கு கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவோட அவங்க காய் நகர்த்தி வருவதாக சொல்கிறார்கள். அதற்கு அடுத்ததாக தற்போது பாஜகவினுடைய மாநில தலைவராக இருக்கிற Nainar Nagendran உடைய சொந்த மாவட்டம் Nellai. Last time parliament election வரும்போது நெல்லை பாராளுமன்ற தொகுதி, அங்கே அவர் எம்எல்ஏவாக இருந்தாலும் எம்பி எலெக்ஷன்லையும் போட்டியிட்டார். Bjp கடுமையான ஃபைட்டு கொடுத்த இடங்கள்ல, ஒரு நல்ல வாக்குகளை வாங்க வாங்கிய இடங்கள்ல நெல்லை பாராளுமன்ற தொகுதியும் அடங்கும். அதில் மூன்று சட்டமன்ற தொகுதிகள் Bjp க்கு சாதகமான தொகுதியாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறாங்க. எந்தெந்த தொகுதி அப்படின்னு பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் நெல்லை. நெல்லையில் அறுபத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு வாக்குகளை லாஸ்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல அந்த சட்டமன்ற தொகுதியில் மட்டுமே Bjp வாங்கியிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக அம்பாசமுத்திரம், அதுல ஒரு ஐம்பத்தாறாயிரத்தி எழுநூத்தி பத்து வாக்குகளும், ராதாபுரம் தொகுதியில் ஐம்பத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஓரு வாக்குகளும் பெற்றிருக்கிறார்கள். எனவே இந்த மூன்று சட்டமன்ற தொகுதிகளை குறிவைத்து பாஜக காய் நகர்த்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதுன்னு சொல்றாங்க. நயினார் நாகேந்திரனுடைய சொந்த மாவட்டம் வேற, அதனால கண்டிப்பா அவருடைய ஊர்ல Bjp செல்வாக்கா இருக்கணும், அதிகமான வெற்றியை குவிக்கணும் அப்படிங்கிற திட்டம் அவருக்கு இருக்கும். அதனால இந்த இடத்துலையுமே ஒரு டஃப்பான பார்கெனிங்கை Bjp பண்ணுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. லாஸ்ட் பட் not லீஸ்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி கன்னியாகுமரி அப்படின்னு சொன்னாலே ஓரளவுக்கு குறைந்தபட்சம் அரசியலை கூர்ந்து கவனிப்பவர்கள் கூட அங்கே வந்து Bjp ஓரளவுக்கு வலுவாக இருக்கிறது, Bjp கடந்த காலங்களில் வெற்றியை பதிவு செய்திருக்கிறது, அங்கே Bjp யினுடைய அரசியல் ஓரளவுக்கு ஒர்க்காக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இன்னைக்கு ஒரு பார்லிமெண்ட் கான்ஸ்டியூன்சியாக பார்க்கும்போது அது காங்கிரஸ் கைவசம் இருக்கிறது, விஜய் வசந்த் எம்பியா இருக்காரு. இருந்தாலும் சட்டமன்ற தேர்தல்னு வரும்போது அதிமுக பாஜக உள்ளடக்கிய கட்சிகள் அங்கே கூட்டணியாக போட்டியிடும் போது திமுக கூட்டணிக்கு சவால் தரக்கூடிய தொகுதிகளில் கன்னியாகுமரி தவிர்க்கவே முடியாத ஒரு இடத்துல இருக்கு. அந்த கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் Bjp க்கு ஃபேவரான ஒரு தொகுதி. அங்க இருக்கிற எல்லா சட்டமன்ற தொகுதிகளிலும் Bjp யே போட்டியிட விருப்ப விருப்பம் தெரிவித்தாலும் கூட யாரும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா லாஸ்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ரொம்ப ஒரு புவரான பர்ஃபார்மன்ஸை ஏடிஎம்கே அங்கே கொடுத்திருந்தாங்க, மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருந்தார்கள். அங்க இருக்கிற சட்டமன்ற தொகுதிகள்னு பார்க்கும்போது கன்னியாகுமரி தொகுதியில எழுபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தெட்டு வாக்குகளை Bjp லாஸ்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல மட்டும் அந்த செக்மெண்ட்ல வாங்கியிருந்தாங்க. அடுத்ததாக நாகர்கோயில் சட்டமன்ற தொகுதியில எழுபதாயிரத்தி எழுநூத்தி ரெண்டு வாக்குகளும், கொளச்சல் எம்எல்ஏ தொகுதியில அறுபதாயிரத்தி ஐநூத்தி எண்பது வாக்குகளும் வாங்கியிருந்தாங்க. அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய பத்மநாபபுரம், விளவங்கோடு, கிள்ளியூர் இந்த எல்லா தொகுதிகளிலையுமே அங்கே Bjp வெற்றி பெற்ற காங்கிரஸ் வேட்பாளருக்கு அடுத்தபடியாக ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்தாங்க. எனவே இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையில் எல்லா தொகுதிகளையும் கேட்பாங்க. குறைந்தபட்சம் Bjp க்கு வெற்றி உறுதியாக இருக்கக்கூடிய இரண்டு அல்லது மூன்று தொகுதிகளை வாங்குவதில் உறுதியாக இருக்கிறார்கள். அதாவது Bjp அப்படின்னா தொடக்கத்துல அது கன்னியாகுமரியில மட்டும் இருக்கிற கட்சி இல்லை, அதுக்கப்புறம் கொங்கு மண்டலத்துல தான்ப்பா அவங்கெல்லாம் அப்படின்றது போக மாநிலம் தழுவிய அளவில் அது கொங்கு மண்டலமாக இருக்கட்டும், சென்னையாக இருக்கட்டும், அல்லது தென் மாவட்டங்களாக இருக்கட்டும், எல்லா சைட்லையுமே வந்து அவங்க போட்டியிடுவதற்கு விருப்பம் தெரிவிக்கிறார்கள். லாஸ்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பதினோரு சதவீத வாக்குகளை நாங்கள் பெற்றிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை மிகப்பெரிய அளவுக்கு முன்னெடுத்தாங்க. annamalai தலைவராக இருந்த காலகட்டத்தில் பாஜக வளர்ந்திருக்கிறதுங்கிற பிரச்சாரத்தையும் முன்வைத்தார்கள். எனவே வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் அவங்க எவ்வளவு தொகுதிகள் கேட்க போகிறார்கள் என்பது தெரியல. இரட்டை இலக்கங்கள்ல நிச்சயமாக ஒரு பெரிய நம்பரை கேட்க போறாங்கன்றது மட்டும் அவர்களுடைய தலைவர்கள் கிட்ட விசாரிக்கும் போது தனிப்பட்ட முறையில் ஆஃப் the ரெக்கார்டில் சொல்கிறாங்க. எப்படியோ அவங்க திட்டமும் அதுவாகத்தான் இருக்கிறோம். இது வரைக்கும் நம்ம பேசின தொகுதிகள்னு பார்க்கும்போது ஏறத்தாழ ஒரு இருபது தொகுதிகள் இருக்கிறது. இதை விட கூடுதலாக அவர்கள் கேட்க வாய்ப்பு இருக்கிறது. நிச்சயமாக இந்த இருபது தொகுதிகளில் பெரும்பாலான தொகுதிகளை Bjp இப்போதிலிருந்தே கேட்பதற்கு தயாராகி வருகிறது. அதற்கான பேச்சுவார்த்தைகளையும் ஒரு கட்டத்தில் தொடங்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அந்த கான்ஸ்டியூன்சியில் சிலர் வேலையே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. வேலை செய்யறது ஒரு பக்கம் அப்படின்னா சீட்டு வாங்குறதுக்கான போட்டி ஒரு சில தொகுதிகளில் அங்கே Bjp ஏடிஎம்கே ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபைட் பண்ணால் ஜெயிக்கலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால சீட்டு வாங்குறதுக்கும் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு லாபி நடந்துகிட்டு இருக்கிறதாவும் சொல்றாங்க. பட் இந்த அரசியல் களம் என்பது நம்ம பார்லிமெண்ட் எலெக்ஷனை வச்சு பார்க்கும்போது இல்லை இதுக்கு முன்னாடி நடந்த டுவெண்ட்டி ஒன் அசம்பிளி எலெக்ஷனை வச்சு ஒரு ஐடியாவுக்கு வரும். But twenty six completely different. திமுக கூட்டணி வலுவான கூட்டணியாக இருக்குது இன்னைக்கு தேதிக்கு. அதிமுக பாஜக கூட்டணிக்கு வேற யார் யாரெல்லாம் வரப்போறாங்கன்னு தெரியல. தவெக ஒரு புதிய கட்சி உதயமாக இருக்கிறது. பெரிய கூட்டத்தை விஜய் போகக்கூடிய எல்லா இடத்துலையும் பார்க்க முடியுது. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக நாம் தமிழரும் களத்தில் நிற்கிறது. ஸோ இந்த நான்கு கட்சிகளுடைய பர்ஃபார்மன்ஸ், மேனிஃபெஸ்டோ, இன்னும் மீதம் இருக்கிற மூணு நாலு மாசத்துல வரப்போற மக்கள் பிரச்சனைகள், அதற்கு ஒவ்வொரு கட்சிகளும் ஆற்றக்கூடிய எதிர்வினை, இதையெல்லாம் மையப்படுத்தி தான் வெற்றி தோல்வி என்பது மக்களால் தீர்மானிக்கப்படும். இருந்தாலும் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக Bjp எந்தெந்த தொகுதியில் ஃபோக்கஸ் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துருக்குறோம். உங்களுடைய கருத்து என்ன? எந்தெந்த தொகுதிகளில் Bjp கடுமையான ஒரு போட்டியை கொடுக்கும், எங்கெல்லாம் அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது, இல்லை பிஜேபியினுடைய மைனஸாக நீங்கள் என்ன பார்க்குறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.